எல்லாருக்கும் வணக்கம். மக்கள்ஜனநாயகமுன்னேற்றகழகத்திலேருந்து மாவட்ட துணை ஒருங்கிணைப்பாளர் லட்சுமி பேசுகிறேன். இந்த மைக்ரோபைனான்ஸ் குண்டர்கள் வந்து இப்போ புதுசாக ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த திட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த இன்சூரன்ஸ் நம்ம லோன் வாங்குறப்ப போட்டு வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அது வந்து நீங்கள் கட்ட முடியலன்னு சொல்கிறீங்க, இன்சூரன்ஸ் கிளியர் பண்ணிக்கலாம், நீங்கள் செத்து போயிட்டேன்னு சொல்லி ஒரு நூறுரூவாய்க்கு சர்டிஃபிகேட் வாங்கி தரோம், அதில் கிளியர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் என்ன பேச்சு என்ன சட்டம்னு எனக்கே எங்களுக்கே தெரியலை. கண்டிப்பாக வந்து இதெல்லாம் தப்பு, மெகா பெரிய தப்பு இதெல்லாம். இந்த மாதிரிலாம் கண்டிப்பாக செய்யவே கூடாது. ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கப்பே செத்து போயிட்டேன்னு சொல்லி சர்டிஃபிகேட் கொடுக்குறதெல்லாம் எவ்வளோ பெரிய பாவம்னே தெரியலை எனக்கேவும். ஏன் புதுசு புதுசாக சட்டமெல்லாம் சட்டப்பூர்வமாக போனால் கூட பரவாயில்ல, புதுசு புதுசாக ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. கண்டிப்பாக அது மைக்ரோ ஃபைனான்ஸ்காரங்களை மட்டும்தான் முடியும் இந்த மாதிரி, வேறு யாராலையும் சத்தியமாக முடியாது. ஒரு மக்களை எவ்வளோ எவ்வளோ கொடுமை பண்ண முடியும் அப்படின்னு யார்கிட்ட கேட்கணும்னு நினச்சிங்கன்னா மைக்ரோ ஃபைனான்ஸ்காரனை மட்டும்தான் கேட்கணும். யார் மக்களை எப்படி காப்பாற்றணும்னு கேட்டிங்கன்னா மக்கள்ஜனநாயகமுன்னேற்றகழகத்தில் கேளுங்க. கண்டிப்பாக நாங்கள் சொல்கிறோம், அவ்வளோ சட்டமாக சொ அவ்வளோ சட்டப்பூர்வமாக சொல்கிறோம் நாங்கள், சரிங்களா? அதனால் வந்து அந்த மாதிரி யாரும் வந்து துணை போகாதீங்க. கண்டிப்பாக அவங்க வந்து மிரட்டினாலும் சரி என்ன பண்ணாலும் சரி எங்களால் முடிஞ்சப்போ நாங்கள் கட்டுவோம், இந்த மாதிரிக்கெலாம் நாங்கள் துணை போக மாட்டோம்னு சொல்லி கண்டிஷனாக சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வசூல் பண்ண வரவங்ககிட்ட மருத்துவ சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லி இருக்கான்னு கேளுங்க. அது மருத்துவ சர்டிஃபிகேட்டுங்கிறது வந்து அவங்க நிறைய பக்கம் போகிறாங்க. இப்போ வந்து நிறைய நோய் வந்து பரவிட்டு கிடக்குது. அதனால் வந்து அவங்களுக்கு என்ன நோய் இருக்குன்னே நம்மளுக்கு தெரியாது. கட்டு கட்டுங்கிறாங்க ஃபைனான்ஸ், my micro finance. நம்ம நல்லா இருந்தால் தானே கட்ட முடியும். அவன் வந்து ஏதோ ஒரு நோயை நம்ம பேசுகிறப்ப பரவி விட்டு போயிட்டான்னா அப்புறம் அந்த நோய்க்கு நம்ம பார்க்கறதுக்கு சரியாக போகும். அப்புறம் எப்படி மைக்ரோ ஃபைனான்ஸ் கட்ட முடியும்? அதனால தான் சொல்கிறேன், மருத்துவ சர்டிஃபிகேட் இருக்குதா, உனக்கு ஒன்றுமே உடம்புல ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த சர்டிஃபிகேட்டு அது இருந்தால் மட்டும் நீ என்கிட்ட பேசு, இல்லாட்டி என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லுங்கள் தைரியமாக. உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் நாங்கள் இருக்கிறோம். கண்டிப்பாக மக்கள்ஜனநாயகமுன்னேற்றகழகம் இருக்குது, எங்கள் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு அடுத்த செகண்டே அந்த அந்த இடத்துல வந்து நிற்போம். சட்டப்பூர்வமாக என்ன செய்யணுமோ அதை கண்டிப்பாக நாங்கள் செஞ்சு கொடுப்போம் உங்களால் முடியாததை. நன்றி, வணக்கம்.
சேனலை லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க,
subscribe பண்ணுங்க.
ஃபைனலா அந்த மணி அடிக்கிறத மட்டும் மறந்துடாதீங்க.